இஸ்ராட் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதை இல்லைங்க, நடந்த சம்பவம் தான். இந்த நாளில் நேற்றைய தினத்தில் நான் ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலையாச்சு. அதனால் ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கும்போது பஸ்ஸு டிக்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஆகிட்டுங்க. எனக்கு மனசே கேட்கல. ஐயையோ இவ்வளோ ரேட்டு கொடுத்து ஊருக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போது லீவ் டைமுங்கிறதுனால ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி அந்த பஸ்ஸு ரேட்டு உட்கார்றது ஐநூறுரூவா இருக்கும், படுக்கிறது எழுநூறுவா இருக்கும். அது பார்த்திங்கன்னா டபுள் விலையா வந்த உடனே எனக்கு ஐயையோ என்னென்னு போவேன்னு அப்படிங்கிற இதில் நான் சரி ட்ரெயின்லேயே போயிடலாம் அப்படின்னா ரிசர்வேஷன் கிடைக்கல. சரி அன்ரிசர்வ்னாலும் ராத்திரி படுத்து காலையில் எழும்பிடலாம்ல அப்படிங்கிறதுல நானும் ஜோவினும் மட்டும்தான் கிளம்புனோம். ஜெபின் ஆல்ரெடி ஊரில் இருந்தான். அதனால் சரி நம்ம ரெண்டு பேரும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருநெல்வேலி ட்ரெயினுக்காக ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறதுக்கு போனேன். ஆனால் எனக்கு நடந்த சம்பவம் என்னாச்சு அப்படின்னா, கர்த்தர் வந்து உன் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் நினைவுகளும் என் நினைவுகள் அல்ல அப்படின்னு சொல்லி கரெக்டாக தூத்துக்குடி ட்ரெயின் ஏறுறதுக்கு ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. நான் வந்து ஆனால் வீட்டில் இருந்து நான் ஜெபம் பண்ணிட்டு போனேன். எப்படின்னா, ஏசப்பா எனக்கு டிக்கெட்டு கிடச்சிடணும், அதே மாதிரி ஜோவினை எப்படி நினச்சேன்னா அவனுக்கு ஒரு மேலே படுக்கிறது கிடச்சா படுத்து போயிடுவான், எனக்கு வந்து ஏசப்பா அந்த சிங்கிள் சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு போனேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக ட்ரெயின் ஏறலான்னுட்டு எக்மோரில் சென்ட்ரல்லேருந்து எக்மோர் போய் ஏற போகிறேன். அப்போது ஒரு பிரதர் வந்தாங்க. அவங்க மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க போல், எனக்கு தெரியாது, ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது. அவங்க வந்து எங்கே போகணும் அப்படின்னாங்க. உடனே அண்ணா ட்ரெயினுக்கு போகணும், தூத்துக்குடி திருநெல்வேலி ட்ரெயின் போகணும், எங்கே போகணுன்னொடனே நான் தூத்துக்குடி ட்ரெயின் போகிறேன், சரி நீங்கள் வாங்க அப்படின்னோடனே, சரி பரவாயில்ல நாங்களும் தூத்துக்குடிக்கே வந்துடுறோம், எப்படினாலும் நாசரேத்துக்கு திருநெல்வேலியிலேருந்து போனாலும் ஒன்று தான், இங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து போனாலும் ஒன்று தான்ட்டு சரிண்ணா நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் கூடயே ஜோவினை அனுப்பிட்டேன். போய் டிக்கெட் எடு, அம்மா ட்ரெயினில் ஏறி இடம் பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே ஏறி போகிறேன். போயும் ஒரு பிரதர் வந்தாங்க. அவங்க வந்து அக்கா நீங்கள் மட்டும்தானா அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னேன். இல்லை என் பையனும் இருக்கான் அப்படின்னேன். ஒரே ஒரு சீட்டு இருக்குக்கா, வேணா வரீங்களா அப்படின்ட்டு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் அவங்க பின்னாலே போயிட்டேன். போயிட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக சைடு சீட்டு, அந்த தம்பி அந்த சைடு உட்காந்துருந்தாங்க, நான் இந்த சைடு உட்காந்துருந்தேன். சைடு சீட்லேயே எனக்கு இடம் கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் ஐயையோ ஜோவின் என்னை வந்து தேடிடக்கூடாது, ஃபோன் வேறு என்கிட்ட இருக்குது, ஆனால் ஒரு நம்பிக்கை எப்படினாலும் ஜோவின் ஃபோன் அடித்து ஏம்மா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டுருவான் அப்படின்னுட்டு. அதே மாதிரி ஃபோன் அடித்தான், எங்கே இருக்கீங்கம்மான்னு கேட்டான். அவனுக்கும் மேலே ஒரு சீட்டு ஹிந்திக்காரங்க எல்லோரும் உட்காந்துருந்தாங்க, அதில் உட்காந்துட்டான். உட்காந்துட்டு நைட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக படுத்து வந்துட்டான். நான் தான் அதில் உட்காந்து அப்படியே இருக்கேன். அப்போது கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகியும் நல்லா கூட்டம் அதிகரிச்சுட்டே ஆகிட்டு. அப்போது ஒரு தாத்தா வந்திருந்தாங்க. அந்த தாத்தா ஒரு எழுபத்தஞ்சி வயசு தாத்தாவுக்கு இருக்குது. அந்த தாத்தா வந்திருந்தாங்க. தாத்தா வந்திருந்தாங்க. அப்படி கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க. தாத்தா என்ன தாத்தா வயசான காலத்தில் தனியாக வந்திருக்கீங்களா அப்படின்னு. உடனே இல்லைம்மா ஒரு பென்ஷன் விஷயமா சென்னை போயிருந்தேன், அது நடக்கலை, எனக்கு பென்ஷன் வரல, அதை கேட்குறக்காக தான் போனேன், அந்த வேலையும் நடக்கலை, வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போ தான் கொஞ்சம் கண் அசந்தது. அப்போ தான் சரி கண்ணை மூடலான்ட்டு கொஞ்சம் கண்ணை மூடுறதுக்குள்ள தாத்தா அப்படியே அந்த சைடில் உட்காந்துட்டு இருந்த தாத்தா டவார்னு விழுந்துட்டாங்க. கீழே ஒருத்தர் படுத்து கிடந்தாரு, அவர் மேலே விழுந்துட்டாங்க. நான் அது பக்கத்தில் இங்கே உட்காந்துருக்கேன். தாத்தா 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 தாத்தான்னு எழுப்பி எனக்கு அந்த தாத்தாவை பார்க்கும்போது எங்கள் அப்பா பார்த்த மாதிரியே இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு எண்பத்தொம்போது வயசு அப்பா இறந்துருக்கும்போது. ஆனால் எங்கள் அப்பா ஸ்தானத்தில் தாத்தா இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் டக்குன்னுட்டு தாத்தா விழுந்தோடனே தாத்தா கையை பிடிச்சி தேய்க்கும், இந்த சைடு நான் தேய்க்க, இந்த சைடு இன்னொரு அக்கா தேய்க்கிறாங்க. அப்புறம் அங்கே உள்ள பிரதர்ஸ் எல்லாருமே அவங்க எல்லாருமே ஹெல்ப்புக்கு வந்தாங்க. இருந்தாலும் தாத்தா பார்த்திங்கன்னா நாக்கெல்லாம் அப்படியே உள்ளே தள்ளிட்டு உள்ளே தள்ளி இந்த கையை வந்து இப்படி இழுத்து வச்சுட்டு இப்படி இப்படி இழுத்து வச்சுட்டு ஆ ஆ ஆ அப்படிங்கிறாங்க. எனக்கு நான் பயம், அழுகுறேன் அழுகுறேன் அழுகுறேன். எனக்கு தாத்தா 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 ஏசப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு கையை கையை தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த கையை தேய்க்க இந்த கையை தேய்க்க. அப்புறம் அவங்களாம் சட்டையெல்லாம் பட்டனெல்லாம் கழட்டிட்டு காற்று வராமல் இருந்ததுனால இப்படி ஆகிட்டு போலன்னு காற்று வர்றதுக்கு ஜன்னலெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு அவங்க காற்று வர்றதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தெளித்து தண்ணி தாத்தாவுக்கு கொடுத்து எல்லாம் வச்சாச்சு. அப்புறம் தாத்தாட்ட லைட்டாக பேச்சு கொடுத்தோம். தாத்தா என்ன தாத்தா இப்படி ஆகிட்ட, பயமாக இருக்குது தாத்தா உங்களை நினச்சான்னா. இல்லை ரெண்டு நாளாக சரியாக சாப்பாடு இல்லை, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை நான் சரியாயிரும், நான் திண்டுக்கல்லில் இறங்கிருவேன் அப்படின்னாரு. எனக்கு பயம், தாத்தாவை ஒத்தையில் திண்டுக்கல்லில் இறக்கி விட்றதுக்கு பயம். அந்தால தாத்தா செல்லில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஃபோன் பேசியிருந்தாங்க. அந்த நம்பரை தாத்தா செல்லை எடுத்து அந்த நம்பர் யார் யாருக்கெல்லாம் பேசியிருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் கால் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அவங்க பேத்தி எடுத்தாங்க. அவங்க பேத்திக்கு அடித்து இந்த மாதிரி யார் இங்கே வந்தது தாத்தா அப்படின்னோடனே, தாத்தா இந்த மாதிரி மயக்கம் அடைஞ்சிட்டாங்க, நாக்கெல்லாம் உள்ளே தள்ளிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வரைக்கும் பார்ப்போம், இல்லாட்டினா வர்ற ஸ்டேஷன்லேயே இறக்கி விட்டுறலான்ட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, இல்லை இல்லைக்கா நீங்கள் மதுரையில் இறக்கி விடுங்க, மதுரையிலனா தாத்தாக்கு பேரன் எல்லாம் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, அவங்களாம் வந்துடுவாங்க அப்படி இப்படின்ட்டு சொன்னாப்புல. சரின்னு சொல்லிட்டு நானும் சரி தாத்தா நல்லா இருந்தாங்க, சரி நான் திருநெல்வேலி தான், நான் மதுரையில் இறக்கி விட்டுறேன் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா இன்னும் கொ கொஞ்ச நேரம் தாத்தா நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. திரும்பவும் அதே மாதிரி வந்துட்டு எனக்கு பயமாயிடுச்சு. ஐயையோ தாத்தாக்கு ட்ரெயின்லேயே ஏதாவது ஆயிரும் போல், நம்ம ஏதாவது இதுக்கு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அண்ணன்மார் எல்லாம் சேர்ந்து பேசி அந்த போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அதெல்லாம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு பதிலே வரல. எனக்கு ஒரு வகையில் கோபமாயிடுச்சு, என்னடா இப்படி வயசான காலத்தில் அப்படி விட்டுட்டு ஒன்றுமே பதில் வரலையே அப்படின்னு சொன்ன பிறகு அப்புறம் அவங்க மருமக பண்ணாங்க, மகன் பண்ணாங்க. ஒருத்தராக என்ன சொன்னாங்கன்னா, தாத்தாவை மதுரை வரைக்கும் கூப்பிட்டு வந்துடுங்க, அந்த பதில் தான் வந்தது. எனக்கு எனக்கு டென்ஷன் ஆகிட்டு, மதுரை வரைக்கும் தாக்கு பிடிக்க மாட்டாங்க தாத்தா, ஏன்னா தாத்தா கண்டிஷன் அப்படி இருக்குது. நாங்கள் வந்து அரியலூர் அரியலூர் கிட்ட வரப்போகுது, அதனால் அரியலூரில் நாங்கள் இறக்கி விட்ருவோம், நீங்கள் வந்து பார்த்துக்கங்க அப்படின்னுட்டு நான் சொன்னேன். உடனே அவங்க பேரன், சரிங்க நீங்கள் எங்கேன்னு பார்த்துக்கங்க, நாங்கள் போலீஸில் நீங்கள் சொல்லிட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஆனாலும் எனக்கு பயம். தாத்தா கையில் காசு வச்சுருந்தாங்க. அந்த காசு எல்லாமே அந்த ப ஜேப்பில் இருந்து தாத்தா விழும்போது விழுந்துட்டு, நான் தான் அந்த காசெல்லாம் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் தாத்தாவோட செல்லு, அதுக்கு அந்த உள்ளே தாத்தா ஒரு டைரி வச்சுருக்காங்க. அந்த டைரியில் ஒரு தாளை கிழிச்சி தாத்தா பேர் தாத்தா பேர் கருப்பையான்னு சொன்னாங்க. தாத்தா பேர், தாத்தா ஊர், மதுரை பக்கத்தில் ஒரு ஊர், அப்புறம் தாத்தாவோட பேரன் பேர், தாத்தாவோட மருமக பேர், அப்புறம் தாத்தாவோட பையன் பேர் எல்லாமே நான் எழுதி வச்சு அந்த பேப்பரில் அதை அந்த இன்ஸ்பெக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சிட்டேன். எழுதி வச்சு ட்ரெயினை நிப்பாட்டி ட்ரெயினை அரியலூர் வந்தோடனே ஸ்டாப் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரர்கிட்ட சொல்லி, கார்டு பின்னாடி இருந்தார், அவருக்கு அவரை கூப்பிட்டு அவரை சொல்லி இந்த மாதிரி இந்த தாத்தா மயங்கிட்டாங்க, தாத்தாவுக்கு யார் யார் கால் பண்ணணுமோ இதில் நான் பேர் எழுதி வச்சுருக்கேன், இதை தயவுசெய்து கால் பண்ணிடுங்க, உங்கள் நம்பர் கேட்டாங்க அப்படின்னோடனே அவர் ஆஹா நான்லாம் நம்பர் தரமாட்டேன், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்கம்மா போங்கம்மாங்கிறாங்க. எனக்கு மனசே கேட்கல. நான் அவங்க நம்பர் எல்லாத்தையும் என் செல்லில் நான் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு சரி அப்பப்போ கேட்டுக்கலாம் அப்படின்னுட்டு அதுக்கு பிறகு ஜோமிட்டே இருந்தேன், ஏசப்பா தாத்தாவுக்கு மெடிசன் நல்லா கிடைக்கணும். ஏன்னா தாத்தா ரெண்டு நாளாக சாப்பிடலை, அது இல்லாமல் தாத்தாவுக்கு வந்து சரியாக காற்று இல்லை. அந்த சாப்பாடுனா இப்போ சாப்பாடு கொடுத்தா கூட தாத்தாவுக்கு இறங்காது, அந்தளவுக்கு அவர் ரொம்ப வீக்காக இருக்காங்க. அதனால் எப்படியாவது ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றுனா கொஞ்சம் பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டு ஆண்டவரே உடனே ஆம்புலன்ஸ் வந்துடணும்ப்பா வந்துடணும்ப்பான்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு சிலுவை போட்டு விட்டு தாத்தாவை கீழே இறக்கியாச்சு. தாத்தா கீழே இறங்கலாம் முடியாது. பிரதர் ரெண்டு பேர் தூக்குங்க பிரதர் தாத்தாவன்னொடனே அவங்க ரெண்டு பேர் தூக்குனாங்க. தூக்கி தாத்தாவை கொண்டு வச்சாச்சு. வச்சு அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரர்கிட்ட அந்த செல்லையும் அதையும் கொடுத்துட்டு சரின்ட்டு நாங்களும் ட்ரெயின் கொஞ்சம் நேரம் நின்றுச்சு, எங்களுக்காக வெயிட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் கடகடன்னு நான் தான் லாஸ்ட்டு ஏறுறதுக்கே எனக்கு மனசு இல்லை. ஐயோ தாத்தா கூடயே இறங்கி ஒப்படைச்சிட்டு வந்துடலாமான்னுட்டு கூட ஆசை. ஏன்னா எனக்கு மனசே கேட்கல. அது சின்ன வயசுலேருந்தே அந்த ஹெல்ப் மைண்டு எப்போவுமே இருக்கும். ஆனாலும் அது அப்பா ஸ்தானம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க சொந்தக்காரங்களுக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க உடனே இல்லை நாங்கள் வந்துட்டோம், கார் எடுத்துகிட்டு வந்து தாத்தாவை பார்த்தாச்சு, ரொம்ப நன்றிங்க ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வச்சது ரொம்ப ரொம்ப thanks, நீங்கள் நாங்கள் வந்த உதவி மறக்கவே மாட்டோம், தாத்தா இன்றைக்கி உயிரோடு இருக்காங்கன்னா ஆண்டவருடைய கிருபை தான், உண்மையிலே நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. எல்லாமே ஆண்டவருடைய கிருபை தான். ஏன்னா நான் போன பாதை வேறு, நான் திருநெல்வேலி ட்ரெயினுக்காக போனேன், தூத்துக்குடி தூத்துக்குடி ட்ரெயினுக்கு கொண்டு வந்ததும் ஏசப்பா தான், தாத்தாவை ஹெல்ப் பண்ண வச்சதும் ஏசப்பா தான், எல்லாமே அந்த அவர் சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் காலைல ஃபோன் பண்ணி கேட்டேன், தாத்தா எப்படி இருக்காங்க அப்படின்னு. தாத்தாவோட மருமக எடுத்தாங்க, நல்லா இருக்காங்க தாத்தா அப்படின்னு. அப்புறம் தாத்தா பேசினா, அம்மா நீ நல்லா இருக்கணுமா, நீ எனக்கு ஓ செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேம்மான்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தாத்தா குரலை கேட்க.
தாத்தா நீங்கள் நல்லா இருக்கீங்களா தாத்தா, அதுவே போதும் அப்படின்னு. இல்லைம்மா நீ மட்டும் ஹாஸ்பிட்டலில் அதை நீ எல்லாம் சொல்லி விடலைன்னா கண்டிப்பாக தாத்தா ட்ரெயின்லேயே என் உயிர் போயிருக்குமா, நான் அவ்வளோ வீக்காக இருந்தேன், ஆனால் நான் வெளியே சொல்லலை அப்படின்னாங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு தெரிஞ்சிச்சு தாத்தாக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு. ஆனால் அந்த நேரத்தில் ஏசப்பா கொடுத்த ஞானம்தான் எல்லாமே. அவர் சித்தம் இல்லாமல் நடக்கலை. ஆனால் நல்லபடியாக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ண ஒவ்வொருவருக்கும் நன்றி. அது இல்லாமல் அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுத்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கிறதுக்கு எல்லாமே நாங்கள் போன பிறகு தான் எல்லாம் நடந்திருக்கு. இருந்தாலும் அந்த நேரத்தில் டக டக டக்குன்னு சொல்லி அந்த பேரெல்லாம் எழுதி வச்சு எல்லாமே பண்ணது அவருடைய கிருபை தான். அவர் அற்புதமாக எல்லாம் நடந்ததுங்க. அதே மாதிரி தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் அந்த ரயில்வே இதில் கொண்டு விட்ருக்காங்க. அதனால ட்ரீட்மெண்ட் பக்காவாக நடந்திருக்கு. எல்லாமே ஆண்டவருடைய கிருபை தான். இது ஒரு சாட்சி, இது ஒரு சாட்சியாக ஏசப்பா நிறுத்துனாங்க. ரொம்ப சந்தோஷம். தாத்தா இன்றைக்கி உயிரோடு இருக்காங்க அப்படின்னா அது பெரிய விஷயம். ஏன்னா ரெண்டு வாட்டி வரும்போதும் அந்த நாக்கு உள்ளே தள்ளி அந்த கையெல்லாம் இழுத்து வச்சுட்டு அப்படி அந்த ஃபிட்ஸ் வந்து கையெல்லாம் சிலவங்களுக்கு அப்படி இழுத்து வச்சுட்டா திருப்பி எடுக்க முடியாது. நான் கையையும் இழுத்து விட்டேன், காலையும் இழுத்து விட்டேன். இழுத்து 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 தாத்தா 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 தாத்தான்னு எங்கள் தாத்தா மாதிரி நான் அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனாலும் தாத்தா இன்றைக்கி உயிரோடு இருக்குது ஆண்டவருடைய கிருபை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் உடனே ஹெல்ப் பண்ணுங்கள். ஏனா தானோ அப்படின்னு விட்றாதீங்க. அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்களும் ஃபஸ்ட்டு எனக்கு கோவம் வந்தது, என்னடா திடீர்னு ஃபோனே காணுமேன்னு. ஆனால் அவங்க அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் பண்ணி கரெக்டாக அந்த நேரத்தில் வந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனால் தாத்தா ஒத்தையில் அனுப்புனது தப்பு தான். ஆனால் தாத்தா சொன்னபடி கேட்காம அவங்களெல்லாம் மீறி வந்திருக்காங்க. அது இல்லை எனக்கு கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு நானும் கோவப்பட்டேன், என்னடா இப்படி தாத்தாவை வயசான காலத்தில் அனுப்பியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அவங்க சொந்தக்காரங்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், தாத்தாவை நல்லா பார்த்துக்கோங்க எல்லோரும், அவ்வளோதான். தாத்தா ஒரு நல்ல தாத்தா, எல்லார் மேலேயும் நல்லா அன்பு வச்ச தாத்தா. தாத்தாக்காக தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் நம்ம நேயர்கள் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. தாத்தா நல்லபடியாக இருக்கணும். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பாய்.